நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் மாநிலங்களவையில் மோடி அவர்கள் என்ன உரையாற்றினார் என்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. காங்கிரஸ் கட்சிக்கு சாபமாக அமையப்போகுது இது, இதுவே காங்கிரஸ் கட்சியை அழிக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு சில விஷயங்களை மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாவதாக, குழந்தைத்தனமாகவே ராகுல் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறார் என்றதுக்காக மன்னிச்சிட முடியாதுரா சாமி அப்படின்னு ஆவேசப்பட்டு இருக்கின்றார். அதோட அம்பேத்கர் அவர்களை தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருந்து அரசியலில் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு அதன் மூலமாக நாங்கள் ஜனநாயகவாதி என்று காட்டிக்கிட்டு பதவி ஏற்கின்றீங்க. ஆனால் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி ஏற்றது ஒட்டுமொத்தமாக டிராமா. ஆனால் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எப்படி இருந்திருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பட்டியலிட்டு இருக்கின்றார். இந்த வீடியோவில் எது சாபமாக மாறி காங்கிரஸ் கட்சி அழிக்கப் போகுது, ராகுல் காந்திக்கு நேரடியாக மிரட்டல் விட்டிருக்கின்றாரு, ராகுல் காந்தியை மோடி அவர்கள் என்ன பண்ணிட முடியும், மாநிலங்களவையில் அப்படி என்ன பேசினாரு, ஏன் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஓட்டம் எடுத்தார்கள், அப்படி ஓட்டம் எடுத்தவர்கள் வெளியில போய் பத்திரிகையாளர் சந்திச்சு என்ன சொன்னார்கள், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மோடி அவர்கள் பேச்சை தொடங்கின உடனே மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மாநிலங்களவையில் எழுந்து நான் பேசுறதுக்கு அனுமதி வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா மக்களவையை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவர், மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவர். அதனால மாநிலங்களவையில் வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசுறதுக்கு அனுமதி கேட்டார். மக்களவையில் ராகுல் காந்தி பேச அனுமதிச்சிங்க, அப்போ மாநிலங்களவையில் என்ன பேச அனுமதிச்சு விட்டு தானே மோடி அவர்கள் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் ஏற்கனவே நேத்தே பேசிட்டீங்களே, இன்னைக்கு குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பிரதமர் அவர்கள் பேசுகின்ற விஷயம், அதனால் அவருக்கு தான் இன்னைக்கு அனுமதி அன்றி இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு அனுமதி கிடையாது. நீங்கள் நேற்று பேசிட்டீங்க, அதனால் இன்னைக்கு பேசக்கூடாது அப்படின்னு துணை குடியரசுத் தலைவர் சொல்லுகின்ற பொழுது, நம்ம மோடி அவர்கள் பேச்சை தொடங்குகின்ற பொழுது, நீங்கள் நிறைய பொய் சொல்றீங்க, நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் மாநிலங்களவையில் இருந்து வெளிநடப்பு செய்தார்கள். அந்த தருணத்தில் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும், பாருங்க, நீங்கள் சொன்னது அத்தனையும் பொய், அந்த பொய்யை நான் புட்டு புட்டு வைக்க போகிறேன், நீங்கள் சொன்ன பொய்யும் நான் சொல்லுகின்ற உண்மையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கின்ற திராணி கிடையாது, அதனால் நீங்கள் பயந்து ஓடுறீங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் உங்களை எதிர்கட்சி வரிசையில் உட்கார வச்சு எங்களை ஆளுங்கட்சி வரிசையில் உட்கார வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு சகாப்தத்துக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஒரு கட்சியானது வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் வந்திருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கனவுகளுக்கு செயலாக்கம் கொடுக்கும் விதமாக எங்களை தேர்ந்தெடுத்து எங்க நாட்டை ஆள சொல்லியிருக்கின்றார்கள். நீங்க எப்போதுமே வந்து எதிர்கட்சி வரிசையில தான் இருக்க போறீங்க.
ஆனால் நீங்கள் மக்களிடையே வந்து என்னவெல்லாம் பொய் சொன்னீங்க தெரியுமா? ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வரும், நாங்கள் ஜூன் பதினைந்துக்குள்ளே வந்து ஆட்சி கட்டில் ஏறிடுவோம், உடனடியாக ஜூலை ஒன்றாம் தேதிலாம் வந்து பெண்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம சகோதரிகளும் போயிட்டு பேங்க்கில் பார்த்தாங்க, ஆனால் பணம் வரல. இப்படி ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களை ஏமாற்றி இருக்கிற நீங்கள் தாய்மார்களுடைய சகோதரருடைய சாபமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியை அழிச்சிடும் அப்படின்னு நம்ம மோடி அவர்களை பேசியிருக்கின்றார். அதை ஒரு நிமிஷம் கேட்டு வாங்க.
देश ने कल एक जुलाई को फटाफट दिवस भी मनाया है। एक जुलाई को लोग अपने बैंक अकाउंट चेक कर रहे थे कि आठ हजार पांच सौ रुपए आए कि नहीं आए। ये झूठ नैरेटिव का परिणाम देखिए। इसी चुनाव में कांग्रेस ने देशवासियों को गुमराह किया। माताओं बहनों को हर महीने आठ हजार पांच सौ रुपये देने का झूठ, इन माताओं के बहनों के दिलों को जो चोट लगी है ना, वो शाप बन करके ये कांग्रेस को तबाह करने वाली है।
நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்கல, கூட்டணி பலத்தினால வெற்றி பெறவே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஆசையை தூண்டி அந்த ஆசையின் மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்றதும், அதுவும் இல்லாமல் எங்கள் வெற்றியை மறைக்க பார்க்குறாங்க, அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு மோடி அவர்கள் சொல்கிறார். உண்மையாகவே வந்து மோடி அவர்கள் வெற்றி பெற்றதை எதிர்க்கட்சிகள் மறைக்கின்றனவா அப்படின்னு சொல்லும்போது அதற்கு மோடி அவர்களே பதிலளிக்கின்றார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஆடா அவங்கெல்லாம் என்னவோ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது இடங்களில் வெற்றி பெற்றுவிட்ட மாதிரி குதிக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கொண்டு வெற்றி பெற்றதை விட பாஜக தனித்து அதிகமாக வெற்றி பெற்றிருக்குது, அதை மறைச்சிடுறாங்க. ஆனால் அவங்க தொண்ணூத்தொம்பது வெற்றி பெற்றது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களுக்கு தொண்ணூத்தொம்பது வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதை அவங்க யோசிக்கணும். அதுவும் இல்லாமல் தொண்ணூத்தொம்பது வெற்றி பெற்றதுக்கே இவங்க கொண்டாடுகின்றார்கள், ஏதோ அவங்க வெற்றி பெற்று நாங்கள் தோல்வி அடைந்து விட்டதாக அவங்க சொல்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட ஆசைப்படும், அந்த குழந்தை கீழே விழுந்துடும். உடனடியாக பெரியவர்கள் போயிட்டு ஏப்பா சைக்கிள் சூப்பராக ஓட்டுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஊக்கப்படுத்துவாங்க சைக்கிள் ஓட்டுறதுக்காக. அந்த மாதிரி தான் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியை நம்பி களத்தில் இறங்கினவங்களுக்கு வெற்றி கிட்டவே இல்லை. தொண்ணூத்தொம்பது இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சரி, சோர்வடைந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக தங்களை தாங்களே தேற்றிக் கொள்வதற்காகவும் ஊக்கப்படுத்துவதற்காகவும் நாங்கள் தொண்ணூத்தொம்பது வெற்றி பெற்று விட்டோம், கடந்த முறை அவை எப்படி நடந்ததோ அது போன்று நடக்காது எங்களை கேட்டுதான் எல்லாம் செய்யணும். மோடி தோல்வியடைந்து விட்டார், அவருடைய சித்தாந்தம் தோல்வியடைந்து விட்டது, மக்களை ஏமாற்றுகின்ற அவருடைய எண்ணத்துக்கு கடிவாளம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நாங்கள் தான் ஆட்சி கட்டில் இருக்கிறோம், நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் தான் இருக்கிறீங்க, என்றைக்கும் நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் தான் இருக்கவே போறீங்க அப்படின்றது மோடி அவர்களுடைய மாநிலங்களவையுடைய பேச்சாக இருக்கிறது. இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு உள்ளே உட்காருவாங்களா? அவங்க வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. இதற்கிடையில் நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மக்களவையில் பேசக்கூடாத பல வார்த்தைகளை பேசி போட்டார். அதுவும் இல்லாமல் மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் இங்கே அயோத்தி இருக்கு இல்லையா, அங்கேயே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கலான்னு பார்த்தாரு. ஆனால் ஆக்சுவலாக அந்த இடத்துல நிற்கல. ஏன்னா உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது தந்துடுச்சு. அங்கே அயோத்தியில் நின்னீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கோயில் கட்டுறதுக்காக அங்கே வந்து வீடுகளை இடிச்சிங்க, கடைகளை இடிச்சிங்க, ஏழையுடைய நிலத்தை அபகரிச்சிங்க, அந்த மக்களுக்கு நஷ்டீடா எதுவுமே தரலை. அதுவும் இல்லாமல் அந்த மக்களை கூட போய் பார்க்கவே இல்லை. அதனால் அங்கே நின்னீங்கன்னா தோத்துடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மீண்டும் நீங்கள் வாரணாசிக்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தியானது உங்களுக்கு பாடம் நடத்தியிருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதனால் இங்கே எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பாஜக மீது ஒரு இமேஜ் இருந்தது. என்ன இமேஜ் இருந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பாஜக எல்லா மாநிலங்களும் தேர்தலை சந்திச்சா வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு இமேஜ் இருந்தது. மோடியா அவர் முகத்தை காட்டினா போதும் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒரு இமேஜ் இருந்தது. ஸோ அந்த இமேஜ் ஆனது இந்த மூன்றாவது முறையும் தொடரக்கூடாது. அதற்காக அவங்க நாடாளுமன்றத்தில் வந்து நின்றுக்கிட்டு மோடி அவர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் மோடியினுடைய வெற்றியோ பாஜக வெற்றியோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே மறைச்சிட்டோம்னா பாஜகவும் தோல்வி அடையக்கூடிய கட்சி தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடையாது, தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாஜக இனி எங்கே நின்னாலும் தோல்வி அடையும் அப்படின்னு ஒரு கருத்தியலை உருவாக்குவதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற மாதிரியும் பாஜக தோல்வி அடைஞ்ச மாதிரியும் சித்தரித்து கொண்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து ராமர் கோயில் விஷயத்தை பற்றி பேசுகின்ற போது நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அதானிக்கு அழைப்பு இருந்தது, அம்பானிக்கு அழைப்பு இருந்தது. ஆனால் நிலங்களை பறித்து கொண்ட ஏழை மக்களுக்கு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லை. அதனால தான் அங்கே தோல்வி அடை செஞ்சிருக்கின்றார்கள். அதோட குஜராத் போன்ற இடங்கள்லாம் இனிமே வந்து இந்தியா கூட்டணி கோட்டையாக இருக்க போது அப்படிலாம் பேசினார். அதுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் குஜராத்து, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இங்கே கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு தொகுதிகள் இருக்குது. இந்த அறுபத்தி நான்கு தொகுதியில் ரெண்டு தொகுதி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது. எதுவோ மீண்டும் குஜராத்தை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று சொல்வதும், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்களுடைய ஓட்டை கவர வேண்டும். ஏன்னா பாஜகவுக்கு பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. ஸோ அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போகாமல் தாங்களும் பிரித்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்தியா கூட்டணி இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எங்கே இருந்தாலும் சரி சிவபெருமானுடனே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்கின்றார். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ராமருடனே வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கிட்டு காட்சியளிக்கிறாங்களாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவாய நம என்று சொல்லிக்கிட்டு சிவன் படத்துனே வந்து காட்சியளிக்கின்றார்களாம். நாங்களும் இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்துக்களுடைய வாக்கை கவர வேண்டும் என்பதற்காக, பாஜக போகிறத தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் போன்று காட்டிக்கொள்கின்றார்கள். அதனால் இந்துக்கள் என்கின்றவர்கள் சகிப்புத்தன்மை கொண்டவர்கள், அதோட வெறுப்புணர்ச்சி இல்லாதவர்கள். அந்த மாதிரி இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் பாஜகவில் இல்லை. ஆனால் நாங்கள் இன்னைக்கு அதாவது சிவன் போட்டோவை காட்டுவதன் மூலமாக அவர் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வேற இந்துக்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வேறு அப்படின்றத சித்தரிக்கின்றார்களாம். அகிம்சையுடன் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தை நான் காட்டுறேன்னா அகிம்சையோடு அத்தனை மக்களையும் அரவணைக்கக்கூடிய இந்துக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. வெறுப்புணர்வை தூண்டி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய இந்துக்கள் பாஜக பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவுடைய ஓட்டு வங்கியில் ஓட்ட போடுற மாதிரி நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அதாவது அக்னிவீர் திட்டத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுவார், இங்கே இராணுவ வீரர்களுக்கு வந்து ஏதோ நஷ்டீடாக ஒரு கோடி கொடுத்துட்டதாக நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்னார். ஆனால் நான் அஜய்குமார் அவர்கள் அக்னிவீர் திட்டத்தில் உயிரிழந்த மாவீரனுடைய வீட்டுக்கே போனேன். அவங்க குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடிலாம் தரலை, மாநில அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி கொடுத்தது, நம்முடைய அமைச்சர் பொய் சொல்கிறாரு அப்படின்றத அவங்க தந்தையாரே சொல்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கே போய் ராகுல் காந்தி அவர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கின்றார். அதனால் அக்னிவீர் திட்டத்தில் பாதிப்படைந்த வீரருக்கு ஒரு கோடி தரலை, மக்களை ஏமாற்றுகிறது பாஜக அப்படின்னு நேற்று ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வீடியோ விட்டார். அந்த வீடியோவை பேசுகின்ற இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய படம் வச்சிருக்கின்றார். ஸோ ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய வாக்கு வங்கியை கரைச்சிட்டோம்னா தான் நாம் வெற்றி பெற முடியும், இந்துக்களுடைய ஆதரவும் நமக்கு தேவை அப்படின்றத இப்போ உணர்ந்திருக்கின்றார். அதுவும் இல்லாமல் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியானது இந்தியா முழுவதும் அழிந்து போய்விட்டது அப்படின்றத சூசகமாக தெரிவித்தார் மாநிலங்களவையில். எப்படின்னு பார்க்கும் பொழுது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சியினுடைய முதுகில் ஏறி தான் சவாரி செய்கிறது. அப்படி முதுகில் ஏறி சவாரி செய்கின்ற போது அந்த கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அபகரித்து உறிஞ்சி தின்று விடுகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில கட்சிகளுடன் போட்டி போடுகின்ற போது அது ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்குது. ஆனால் அதே பாஜகவுடன் போட்டியிடுகின்ற பொழுது அது பத்து அல்லது பன்னெண்டு சதவீத வாக்குகளை தான் வாங்குது. மொத்தமாக பதினாறு மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் ஆனது பாஜகவுடன் நேரடியாக மோதிச்சு. ஆனால் பதினாறு மாநிலங்களில் அவங்களால வெற்றியே பெற முடியல. ஆனால் மாநில கட்சிகளுடன் முதுகில் ஏறிக்கொண்டு இங்கே பெற்றிருக்கின்ற வெற்றியை வச்சுக்கிட்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சி எழுந்து வருகிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளால் நம்ப முடியாது. இரண்டாவது, மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும், காங்கிரஸ் ஆனது ஒட்டுண்ணி போன்று மாநில கட்சிகளை அழிக்கிறது, அதனால் அதை கூட்டணியில் சேர்க்காதீங்க. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், காங்கிரஸுக்கு அந்தந்த மாநிலத்தில் வலுவே கிடையாது. ஆனால் நாங்கள் இருந்தால் தான் மதசார்பற்ற கட்சி என்ற போர்வையில் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற மாநில கட்சிக்கிட்ட அதிகமான தொகுதியை வாங்கி உங்களை சுருக்கி அவங்கள பெருக்கி கொள்கின்றார்கள். அதனால் இங்கே காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அழிஞ்சு போச்சு, மாநில கட்சிகளும் கைவிட்டால் அழிஞ்சிடும் அப்படின்றதையும் கடைசியில் ராகுல் காந்தி அவர்களை எச்சரிக்கும் விதமாக, ராகுல் காந்தி அவர்களே நீங்கள் ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கீங்க, அதை முதல்ல யோசிங்க. நீங்கள் செய்யாத மொல்ல மாதிரித்தனமே கிடையாது. அதனால் நீங்கள் குழந்தைத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க என்பதற்காக தொடர்ச்சியாக மன்னிக்க முடியாது. கடந்த பத்தாண்டு காலமாக நீங்கள் பேசுனீங்க, நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தது வெறும் ட்ரெய்லர் தான். அதுக்கே இன்றைக்கி வந்து கதறீங்க. ஆனால் இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்க போகுது. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், போர்பஸ் ஊழலில் இருந்து நேஷனல் ஹெரால்டு வழக்கில் இருந்து பல சர்ச்சைக்குரிய பேச்சில் இருந்து நிறைய ராகுல் காந்தி அவர்கள் மாட்டியிருக்கின்றார். அதுலேயும் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து ராகுல் காந்தி அவர்களால் தப்பிக்கவே முடியாதான். அந்த வழக்கெல்லாம் இனிமேல் வேகம் எடுக்குமா? நீ எதிர்கட்சி தலைவராக எத்தனை நாள் தொடர நான் பார்க்குறேன்டா சாமி உன்னை. ஆனால் கடுமையான நடவடிக்கை இப்போ காங்கிரஸ் மீதும் ராகுல் காந்தி மீது எடுப்பீங்களா எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா இப்போது காங்கிரஸ் ஆனது தொண்ணூத்தொம்பது வெற்றி பெற்று இருப்பதன் காரணமாக இனி காங்கிரசுடன் கைகோக்காத எல்லா கட்சிகளும் கைகோர்க்கும். அதனால் இன்னும் கூட்டணி பலமானது பெருசாவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரியான வேடதாரியாக மாறுவார். மூன்று முறை ஆட்சியில் இருப்பதனால மக்களுக்கு ஒரு சலிப்பு இருக்கும். அதனால் எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்த வேண்டும் என்று கண்டிப்பாக பாஜக முயற்சி எடுக்கும். அதுவும் இல்லாமல் இப்போது மகாராஷ்டிரா என்று நினைக்கிறேன், அதற்கு பிறகு ஹரியானா என்று நினைக்கிறேன், அதற்கு பிறகு ஜார்க்கண்ட் என்று நினைக்கிறேன். இந்த மூன்று மாநிலத்திலும் பாஜக வெற்றி பெறும் என்று மாநிலங்களவையில் பேசியிருக்கின்றார். இப்படி மூன்று மாநிலங்களை வெற்றி பெறும் என்று மோடி அவர்கள் பேசிவிட்ட பிறகு அங்கே வெற்றி பெறவில்லை என்றால் மோடியுடைய இமேஜ் ஆனது டேமேஜ் ஆகிடும். இனி மோடியுடைய முகத்தை காட்டினா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை மக்களிடையே பரப்பிடுவாங்க. அதனால் இந்த மூன்று மாநிலங்களை வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த மூன்று மாநில தேர்தல் வருவதற்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்தணும். அதனால் ராகுல் காந்தி அவர்களை கூட்டு போய் கூப்பில் உட்கார வைப்பாங்க. ஆகையினால் நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிராக ஆவேசமாக பேசிட்டோம், தேர்தல் பிரச்சாரத்தில் பேசின அத்தனை விஷயங்களும் பேசிவிட்டு நான் ஸ்கோர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வேண்டுமானால் சரியானதாக இருக்கும். ஒருவேளை கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி வேணால் இருக்கலாம் ராகுல் காந்தி அவர்கள் பேசினது. ஆனால் மக்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நீட்டிலிருந்து அதோட அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்து எதிர்க்கட்சிகள் மீது தொடுக்கப்படுகின்ற வழக்கு வரைக்கும் பேசி போட்டார் மக்களவையில். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கட்சிக்காக மட்டும் பேசலை, ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளுக்காகவும் அவருடைய பாதுகாப்புக்காகவும் நான் பேசுகிறேன். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு என்ன பொறுப்பு எனக்கு இருக்குது என்ற விஷயத்தை நான் இன்னைக்கு உணர்ந்து கொண்டேன். அதனால் எந்த தருணத்திலும் சரி, நான் இனி எதிர்க்கட்சிகள் மீது உங்களுடைய விசாரணை அமைப்புகள் ஏவி பழிவாங்கின்ற நடவடிக்கை விடவே மாட்டேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் நான் தான் பிரதிநிதி என்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. நீ எதிர்க்கட்சிகள் மீது விசாரணை அமைப்புகள் ஏவுவதற்கு அனுமதிக்காத, ஆனால் நாளைக்கிலிருந்து உன் மீதே விசாரணை அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியை காட்டும், வழக்குகள் தொடுக்கும், எல்லாவற்றையும் பதில் சொல்கிற சாமி அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லாமல் சொல்லி தான் குழந்தைத்தனமாக பேசுகின்றார் ராகுல் காந்தி. அப்படியே நம்ம விட்டுற முடியாது அப்படின்றதையும், இரண்டாவது வாக்குறுதி கொடுத்தீங்க, ஒவ்வொரு முறையும் வாக்குறுதி கொடுக்குறீங்க, ஆனால் நீங்கள் நிறைவேற்றுவது கிடையாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் சகோதரிகளையும் பெண்களையும் குடும்ப தலைவர்களையும் ஏமாற்றி கொண்டே இருக்கிறீங்க. இப்படி தொடர ஏமாற்றுவது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு இனி ஓட்டே போடக்கூடாதியா, அவங்க ஆட்சிக்கே வரமாட்டாங்கய்யா, எதுக்கே தேவையில்லாமல் நான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய சாபக்கேடாக அது மாறி காங்கிரஸையே அழிச்சு விடும். அதனால் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை எப்போதும் கொடுக்க பாருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியானது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற விதமாக இருக்கணும். கவர்ச்சியாக இருந்தால் மட்டும் மக்கள் நம்பி ஓட்டு போட்டுருவாங்களா? அவங்களும் கள யதார்த்தத்தை நம்ப மாட்டாங்களா? இதை நிறைவேற்ற முடியுமா நிறைவேற்ற முடியாதா என்று சொல்லிட்டு அவங்களும் யோசிக்க மாட்டாங்களா? மக்கள் என்ன முட்டாள்களா? அதனால் வாக்குறுதி கொடுத்துட்டோம் மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சீங்க. ஆனால் நீங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் நீங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். இன்னொரு கட்சிக்காரன் உட்காந்துங்கிறான், அவங்ககிட்ட போய் எப்படி நான் நிறைவேற்ற சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது எதற்காக வாக்குறுதி கொடுக்குறீங்க? அப்போது உங்களுக்கு வாக்களித்திருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் என்னத்தை தர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலியான வாக்குறுதி தந்ததுனால காங்கிரஸ் ஆனது அடுத்தடுத்த கட்டங்களில் அழிதாயா போகுது, மக்கள் என்ன முட்டாளாக நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தால் காங்கிரஸ் ஆனது அழியும் பார்த்துக்க அப்படின்னு நேற்று குறிப்பிட்டும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்களை ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக மாநிலங்களவையில் பேசிக்காரு. அதெல்லாம் பேசினா எங்கேயோ போகும். சில விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, எதிர்கட்சிகளுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, அதை பாஜக எப்படி சைலண்ட்டாக நிகழ்த்த போகுது என்ற விஷயமானது இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் தெரிவிங்க. நன்றி.